எதிர்பார்த்ததை விடவும் எயோவின் புயலினுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்கும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்துள்ளது. பர்மிங்கம் நகரில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் 12 வயதுடைய சிறுவன் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். ரஷ்யாவுக்கு சொந்தமான உளவு பார்க்கும் கப்பல் ஒன்று பிரித்தானிய கடல் எல்லைக்குள் நுழைந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களுக்கும் லண்டன் மேயர் சாதிக் கான் அவர்களுக்கும் இடையில் ஒரு முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. என்ன காரணத்துக்காக இந்த முறுகல் நிலை உருவாகியுள்ளது என்பது சம்பந்தமாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற செய்திகளை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. பிரித்தானியாவினுடைய அநேகமான பகுதிகளை இந்த வார இறுதியில் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் புயல் ஒன்று தாக்க உள்ளது. எயோவின் என பெயர் சூட்டப்பட்டுள்ள இந்த புயல் தாக்கம் பற்றி நேற்றைய செய்தியில் குறிப்பிட்டிருந்தோம். இப்பொழுது காலநிலை அவதானிப்பு நிலையமாகிய மெட்ரோபிஸ் இந்த புயலின் தாக்கம் குறித்து மேலதிக தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது செம்மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நேற்றைய நாளில் அறிவிக்கின்ற போது எந்த ஒரு வர்ணமும் வழங்கப்படவில்லை. இப்பொழுது செம்மஞ்சள் நிற வர்ணம் இதற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய அர்த்தம் நடுத்தர ஆபத்தை இது குறிக்கின்றது. அதிலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அயர்லாந்தினுடைய சில பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏனென்று சொன்னால் இந்த புயல் அயர்லாந்தினுடைய பல பகுதிகளையும் தான் தாக்க இருக்கின்றது. எனவே அங்கே சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவுக்கு விடுக்கப்பட்டுள்ள இந்த செம்மஞ்சள் எச்சரிக்கை வெள்ளிக்கிழமைக்கு முன்பதாக சிவப்பு எச்சரிக்கையாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இருந்த போதிலும் கூட காலநிலை அவதானிப்பு நிலையம் அதனை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. இந்த புயல் கணிசமான அளவு தாக்கத்தை உண்டு பண்ணும் என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக கழிவுப் பொருட்கள் காற்றிலே பறந்து வந்து அவை சேதங்களை உருவாக்கும் என்று சொல்லப்படுகின்றது. மரங்கள் முறிந்து விழுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. போக்குவரத்து தடைகளும் ஏற்படும் என்று சொல்லப்படுது. பொதுவாக பிரித்தானியாவினுடைய பல பகுதிகளில் மணிக்கு 60 தொடக்கம் 70 மைல் வேகத்தில் காற்று வீசும் எனவும், கடற்கரை மற்றும் மலைப்பகுதிகளில் மணிக்கு 80 மைல் தொடக்கம் 90 மைல் வேகத்தில் காற்று வீசும் எனவும் காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கின்றது. எனவே இந்த வார இறுதியில் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் வீச இருக்கின்ற எயோவின் புயலில் இருந்து பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் கேட்டுக்கொண்டுள்ளது.
ரஷ்யாவுக்கு சொந்தமான உளவு பார்க்கும் கப்பல் ஒன்று பிரித்தானியாவுக்கு சொந்தமான கடல் பகுதிக்குள் நுழைந்ததால் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த உளவு பார்க்கும் ரஷ்ய கப்பலானது கடந்த வாரத்தில் ஒரு நாள் பிரித்தானிய கடலுக்குள் நுழைந்ததாக பாதுகாப்பு செயலாளர் அறிவித்திருக்கின்றார். எந்த திகதியில் அது நுழைந்தது என்பதை குறிப்பிட அவர் மறுத்துவிட்டார். பாதுகாப்பு காரணங்களுக்காக அதனை குறிப்பிட முடியாது என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இருந்த போதிலும் கூட கடந்த வாரத்தில் ஒரு நாள் ரஷ்யாவுக்கு சொந்தமான யான்டர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு உளவு கப்பல், இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கிற இந்த கப்பல், அது பிரித்தானியாவினுடைய கடல் எல்லைக்குள் நுழைந்து வேவு நடவடிக்கையில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக கடலுக்கு அடியில் இருக்கின்ற பிரித்தானியாவுக்கு சொந்தமான கட்டுமானங்களை அது நோட்டமிட்டதாகவும் அது சம்பந்தமான தகவல்களை திரட்டுவதற்காகவுமே உள்ளே நுழைந்ததாக சொல்லப்படுகின்றது. இருந்த போதிலும் கூட பிரித்தானிய கடற்படையினர் விரைந்து செயல்பட்டதன் காரணமாக உடனடியாக பிரித்தானிய கடல் எல்லைக்குள் இருந்து விலகிச் சென்றது அந்த ரஷ்ய கப்பல். பிரித்தானியாவுக்கு சொந்தமான ஏராளமான கேபிள்கள் மற்றும் கட்டுமானங்கள் போன்றவை கடலுக்குள் அடியில் உள்ளன. எனவே அவற்றை வேவு பார்ப்பதற்காக வந்த ரஷ்ய கப்பல் வெற்றிகரமாக திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இந்த மாத தொடக்கத்திலிருந்து, அதாவது 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாத தொடக்கத்திலிருந்து பிரித்தானியா மற்றும் ஏனைய முக்கியமான பல ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய கடலுக்கு அடியிலான கட்டுமானங்களை செயற்கை நுண்ணறிவை கொண்டு, அதாவது AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கண்காணித்து வருவதாக பாதுகாப்பு செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். பர்மிங்கம் நகரில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் 12 வயதுடைய சிறுவன் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் எப்ப நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று ஜனவரி மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றிருக்கின்றது. நேற்று மாலை 3:40 அளவில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. எங்கே என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்மிங்கம் நகரில் இருக்கக்கூடிய ஹோல் கிரீன் என்று சொல்லப்படுற ஒரு சிறிய பகுதியில் இருக்கின்ற ஸ்கிரைபர்ஸ் லேன் என்று சொல்லப்படுற ஒரு ஒதுக்குப்புறமான வீதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. அந்த வீதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுமக்கள் அதிகம் நடமாடுற ஒரு இடம் இல்லை, அது ஒரு ஒதுக்குப்புறமான வீதி. அப்போ அந்த வீதியில் வந்து பொதுமக்கள் போய்கொண்டிருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 12 வயது சிறுவன் மோசமான முறையில் கத்தியால் குத்தப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்ததை அவர்கள் அவதானித்திருக்கிறார்கள். உடனடியாக போலீசாருக்கும் முதலுதவி படையினருக்கும் அவர்கள் தொலைபேசியில் அழைத்து சொன்னபோது அவர்கள் விரைந்து வந்து சிறுவனுக்குரிய சிகிச்சையை கொடுத்து மருத்துவமனையில் சேர்ப்பித்திருக்கின்றார்கள். படுகாயமடைந்த சிறுவனுக்கு மருத்துவமனையில் வைத்து தீவிரமான சிகிச்சை வழங்கப்பட்ட போதிலும் கூட அவருடைய உயிரை காப்பாற்ற முடியவில்லை. நேற்று மாலை 7:30 அளவில் குறித்த சிறுவன் உயிரிழந்து விட்டதாக போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள். அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் 14 வயதுடைய மற்றுமொரு சிறுவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. அந்த 14 வயது சிறுவனுக்கு மேல ஏற்கனவே ஒரு வழக்கொன்று இருக்காம். அதாவது ஒரு 80 வயது மூதாட்டி மேல தாக்குதலை மேற்கொண்டார் என்று சொல்லி, அதாவது அவருக்கு அடித்தார் என்று சொல்லி ஒரு வழக்கொன்று இருக்குது. எனவே அந்த வழக்குக்காகவும் இந்த வழக்குக்காகவும் இப்பொழுது குறித்த அந்த 14 வயதுடைய சிறுவன் கைது செய்யப்பட்டுள்ளான். இது சம்பந்தமாக காவல்துறை அதிகாரி வெளியிட்டுள்ள ஒரு விளக்கத்தினை இப்பொழுது பார்ப்போம்.
Boy, just aged 12 years, was found by a member of the public near Scribers Lane after being stabbed in the stomach.
Sadly, despite the best efforts of police officers and paramedics who treated him at the scene, he lost his life later that day at about 7:30 p.m. Now, as a result of urgent inquiries, a boy aged 14 has been arrested, and that happened at 7 p.m. yesterday at an address in Birmingham.
பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியா நோக்கி வந்தவர்கள் பற்றிய தகவல்களை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் நேற்று ஜனவரி மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 2 படகுகளில் 129 பேர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அதேவேளையில் கடந்த 15ஆம் தேதியிலிருந்து நேற்று 21ஆம் தேதி வரையான 7 நாட்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக 11 படகுகளில் 631 பேர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களுக்கும் லண்டன் மேயர் சாதிக் கான் அவர்களுக்கும் இடையில் குறிப்பிட்ட ஒரு விடயம் தொடர்பாக கருத்து முரண்பாடு ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஹீத்ரூ விமான நிலையத்தில் மூன்றாவது ஓடு பாதை அமைக்கிற விடயம் சம்பந்தமாக. ஏனென்று சொன்னால், ஹீத்ரூ விமான நிலையத்தில் மூன்றாவது ஓடு பாதை அமைப்பதற்கான ப்ரொபோசல்ஸ் வந்து இப்போ வழங்கப்பட்டிருக்குது. இதுக்கு வந்து நிதியமைச்சர் தன்னுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்து அதற்கான நிதியை விடுவிக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். ஆனால் அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், லண்டன் மேயர் சாதிக் கான் வந்து இந்த முயற்சிக்கு வந்து தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டே வாரார். ஹீத்ரூ விமான நிலையத்தில் மூன்றாவது ஓடு பாதை தேவையில்லை என்று சொல்லி அவர் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே வாரார். இதுக்கு வந்து 3 காரணங்களை வந்து அவர் குறிப்பிடுறார். முதலாவது காரணம் வந்து ஏர் குவாலிட்டி, அதாவது வந்து வழி அசுத்தம் அடைஞ்சிரும் என்று சொல்லி அவர் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே வாரார். ஏனென்று சொன்னால், மூன்றாவது ஓடு பாதை அமைச்சு அதில் நிறைய விமானங்கள் இறங்கி ஏறிக்கொள்ள வந்து லண்டன் வானினுடைய அந்த காற்றினுடைய சுத்தம் வந்து கெட்டுவிடும் என்று சொல்லி அவர் தொடர்ச்சியாக வாதிட்டு கொண்டே வாரார். ரெண்டாவது வந்து நாய்ஸ், அதாவது வந்து அதிகளவு சத்தத்தை வந்து அது உருவாக்கும் என்று சொல்லி ஏற்கனவே ஹீத்ரூ விமான நிலையத்தை சூழ இருக்கின்ற கிராமங்களில் வாழ்பவர்கள் தொடர்ச்சியாக முறைப்பாடுகளை செய்து கொண்டே வருகின்றார்கள். தங்களால் வந்து நிம்மதியாக வீட்டில் இருக்க முடியலை, ஒழுங்காக நித்திர கொள்ள முடியலை என்று சொல்லி, ஏனென்று சொன்னால் விமானங்களினுடைய இரைச்சல்கள் தொடர்ச்சியாக இருப்பதாக, குறிப்பாக ஹவுன்ஸ்லோ போன்ற பகுதிகளில் இருந்து இந்த காணொலியை பார்க்கிற உங்களுக்கு தெரியும் எவ்வளவு இரைச்சலாக இருக்கும் என்று சொல்லி ஹீத்ரூ விமான நிலையத்தில் ஏறி இறங்குற விமானங்களால். எனவே இன்னும் ஒரு ரன்வே அமைக்கப்பட்டால் அது மேலதிக இரைச்சலை கொடுக்கும் என்று சொல்லி லண்டன் மேயர் சாதிக் கான் அவர்கள் குறிப்பிடுகின்றார். மூன்றாவதாக இன்னும் ஒரு காரணம் சொல்லியிருக்கார் என்னென்று சொன்னால், லண்டன் மாநகருக்கு ஒரு டார்கெட் ஒன்றுக்கு 2030ஆம் ஆண்டு நெட் ஜீரோ டார்கெட், இதுதான் 2030ஆம் ஆண்டுக்கான டார்கெட் லண்டன் மாநகருக்கு. எனவே அந்த நெட் ஜீரோ டார்கெட்டை அடைவதற்கு இது மிகவும் இடைஞ்சலாக இருக்கும் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார். எனவே இந்த 3 காரணங்களை குறிப்பிட்டு ஹீத்ரூ விமான நிலையத்தில் மூன்றாவது ஓடுபாதை அமைப்பதை லண்டன் மேயர் சாதிக் கான் அவர்கள் தொடர்ச்சியாக எதிர்த்து வருகின்றார். இருந்த போதிலும் கூட நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் இதற்கு ஆதரவு கொடுத்து நிதி வழங்குவதற்கு முன்வந்திருக்கின்றார். எனவே இரண்டு தரப்பினருக்கும் இடையில் இப்பொழுது கடுமையான வாக்குவாதங்கள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகின்றது.
இது சம்பந்தமாக அடுத்த வாரம் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் முக்கியமான அறிக்கை ஒன்றை வெளியிட இருக்கின்றார். அந்த அறிக்கையில் என்ன விதமான விடயங்கள் எல்லாம் சொல்லப்படும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இருந்த போதிலும் கூட நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களும் லண்டன் மேயர் சாதிக்கான் அவர்களும் ஒரே கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நல்லதன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.